இன்றைய நேர்காணலில் நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் விஜயபாலன் அவர்கள். அவரிடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களம் எப்படி இருக்கிறது, தேர்தல் களம் சூடு பிடித்துள்ளதா என்பதை பற்றி விரிவாக அவருடன் சில நேர்காணலை பகிர்ந்து கொள்வோம். வணக்கம்.
வணக்கம்
விஜயபாலன் அவர்களே. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களம் இப்படி சூடு பிடிச்சிருக்கா, இல்லை இன்னும் கொஞ்சம் கால அவகாசங்கள் எடுக்குமா?
தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நடைபெறக்கூடிய சட்டமன்ற தேர்தல் களம் என்பது சூடு பிடித்து விட்டது. திமுகவிற்கு சூட்டை கிளப்பி விட்டது என்றுதான் சொல்ல வேண்டும். modi வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டு அரசியல் களம் வேறு விதமாக மாறிவிட்டது. ஆஹ் modi வருகைக்கு பிறகு தமிழ்நாட்டுல அதிமுக பாஜக கூட்டணி என்பது ஒரு வலுவடைந்த கூட்டணியாக மாறிவிட்டது. காரணம், இது நாள் வரையில ஆஹ் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு முதல் இதனால் வரையில அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் டி டி தினகரன் ஆஹ் அதிமுகவிலிருந்து விலகி இருந்தது அதிமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு பலவீனத்தை ஏற்படுத்தியது. அதிமுக தொடர் தோல்வியை கொடுத்தது என்றுதான் சொல்ல வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடைபெற்ற அந்த சட்டமன்ற தேர்தலின் போது தற்போதைய மத்திய உள்துறை அமைச்சர் amisha அவர்கள் தமிழகம் வந்திருந்த போது ஓபிஎஸ் இபிஎஸ் அப்போது ஒன்றாக இருந்தாங்க இருந்தாங்க ஓபிஎஸ் வந்து ஆஹ் ஒருங்கிணைப்பாளர், இபிஎஸ் வந்து இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தாங்க இணை ஒருங்கிணைப்பாளராக இருந்தார். அப்ப வந்து amisha சொன்ன என்ன சொன்னார்னாக்கா, நீங்க உங்க அணியில டிடி தினகரனை வந்து இணைத்து கொள்ள வேண்டும், அவரை இணைத்து கொண்டால் மட்டும்தான் நீங்க தொடர்ந்து மூன்றாவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அதிமுக வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும். நீங்க டிடி தினகரனை சேர்த்து கொள்ளவில்லை என்றால் நீங்க எழுபதுல இருந்து எண்பது தொகுதியில் வரதான் உங்களால வெற்றி பெற முடியும், எதிர்கட்சியாக வர முடியும் என்று சொன்னார். அவர் என்ன சொன்னாரோ அதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நடந்தது. ஏன்னா அவர் மிகப்பெரிய ஒரு சாணக்கியவாதி. யாரு? amisha அவர்கள் சொன்னது உண்மை. இப்போ அன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணாம் ஆண்டு சொன்ன அந்த ஒரு அறிவுரையை இன்னைக்குதான் ஏத்துக்கிட்டாங்க. யாரு? edapadi ஏத்துக்கிட்டாரு, ஆஹ் ttv ஏத்துக்கிட்டாரு.
Edappadi Palaniswami.
ஏன்னா edapadi யும் ttv யும் ஒன்னா சேராம தேர்தலை சந்தித்தா இருவருக்கும் தோல்வி. என்ன சொல்றாங்க ஓபிஎஸ் என்ன சொல்றாரு, சசிகலா என்ன சொல்றாங்கன்னாக்கா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எம்ஜிஆர் ஆட்சியை ஜெயலலிதா ஆட்சியை மீண்டும் மலர செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. சோ யார் மூலமா? edapadi மூலமா மலர செய்ய வேண்டும் என்று சொல்றாங்க. அப்படி அது நடக்கணும் அப்படின்னா ttv வந்து சேர்ந்திருப்பது ஆஹ் அதிமுக பாஜக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு பலத்தை ஏற்படுத்தி உள்ளது, ஒரு வெற்றி வாய்ப்புக்கான ஒரு அறிகுறி தொடங்கி உள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். இதில் இதான் நிதர்சனமான உண்மை.
ஓ, ttv Dinakaran அதிமுகவில் இருந்து விலகி போகும்போது ரெட்டைலை தனக்காக வேணும், எனக்காக வேணும் என்றெல்லாம் அவர் வந்து தனித்து இது செயல்படணும் என்ற எண்ணத்தோடு தான் இருந்தார்.
அதற்காக வந்து டெல்லியில அவர் மீது ஒரு வழக்குகளும் இருந்தது. இப்போ நீங்க amisha அவர்கள் அதிமுகவுடன் இணைந்து இருந்தால்தான் பலம் என்று edapadi யிடம் கூறியிருந்தால், ரெட்டலைக்காக எடுத்து செல்லப்பட்ட வழக்கு என்ன ஆயிடுச்சு? ஸோ யாரோ சதீஷ் என்பவர் விடுதியில் தங்கியிருந்து அவரிடம் பணம் பெற்று ரெட்டலை சின்னத்து அது நிலுவையில் உள்ள போது அமித்ஷாவுக்கும் ttv நல்ல உறவு இருந்ததா?
அதாவது நல்ல ஒரு இருந்தது. இதனால் வரையில சில தினங்களுக்கு முன்பு வரையில ttv என்ன சொன்னார்னா, என்னுடைய துரோகி யாருன்னா edapadi பழனிசாமி, எதிரி யாருன்னா திமுக. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல துரோகியான edapadi பழனிசாமி தலைமையிலான அதிமுக வீழ்த்த வேண்டும் என்று ரொம்ப தீவிரமா செயல்பட்டார். தீவிரமான கருத்துக்களை வந்து edapadi பழனிசாமி எதிரான ஆஹ் பரப்புரை செய்துட்டு வந்தார்.
கருத்துக்களை.
அதே போல எதிரினா யாரு? திமுக. திமுக வீழ்த்த வேண்டும் என்று சொல்லிட்டு வந்தாரு. ஆனா அவர் பார்த்தாரு, மத்திய அரசு மூலமாக, அதாவது மத்திய அரசு மூலமாக இந்த ஒருங்கிணைப்பு நடந்துள்ளது. மத்திய அரசு தான் பாஜக, amisha, பிரதமர் modi அவர்கள் மூலமாக இந்த ஒருங்கிணைப்பு நடந்திருக்கு. ஏன்னா இந்த தேர்தலில் வந்து அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற்றாக வேண்டும். ஒருவேளை அதிமுக பாஜக கூட்டணி தோல்வி தழுவினால் திமுக வெற்றி பெற்றால் கண்டிப்பாக பாஜகவிற்கு தமிழக அளவிலும் தேசிய அளவிலும் மிகப்பெரிய தலைவலியை திமுகவால் சந்திக்க நேரிடும். அதனால எப்படியாவது இந்த தேர்தலில் வெற்றி பெற வேண்டும் என்ற முனைப்போடு அதிமுக பாஜக செயல்படுகிறது. ஆனா வெற்றி பெற வைக்க போவது யாருன்னா வாக்களிக்கக்கூடிய எஜமானர்கள், மக்கள். அது ஒரு பக்கம் இருக்கு. இப்ப வந்து தடுத்து நின்னா edapadi ஜெயிக்க முடியாது, டிடி தினகரன் ஜெயிக்க முடியாது அப்படின்னு முடிவுக்கு வந்துட்டாங்க. இன்னொரு விஷயம், டிடி தினகரன் வந்து அதிமுக பாஜக இணையவில்லை என்றால் அவர் மீது பல வழக்கு இருக்கு. அந்த வழக்கை வந்து இடி மூலமா, ஐடி மூலமா, சிபிஐ மூலமா என்ன பண்ணாங்க, அந்த விசாரணை தொடங்குவாங்க. அப்ப அவருக்கு பெரிய தலைவலி ஏற்படும், அரசியலுக்கே வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைக்கப்படும்.